திருமணத்திற்கு முன் இந்த நான்கு பரிசோதனைகளை புரிய வேண்டும். இதில் நான்காவது பரிசோதனை மிகவும் முக்கியம், சீமன் அனாலிசிஸ். இது உங்கள் வருங்கால கணவரின் விந்தணு எவ்வளவு வேகமாக கருமுட்டையை அடைகிறது என்பதனையும் கருவுறச் செய்யும் திறன் இருக்கிறதா இல்லையா என்பதனையும் கண்டறிய உதவும். ஃபீமேல் ஃபெர்டிலிட்டி டெஸ்ட் மற்றும் அல்ட்ராசவுண்ட் ஸ்கேன் உங்கள் வருங்கால மனைவியரின் ஹார்மோன் அளவினை சரிபார்த்து எண்டோமெட்ரியோசிஸ், ஃபைப்ராய்ட்ஸ், ஃபலோப்பியன் குழாயில் ஏதேனும் அடைப்பு போன்றவை இருக்கிறதா என்பதை பார்க்க உதவும். இவை அனைத்தும் ஒரு பெண் கருவடைவதனை தடுக்கும். ஹீமோகுளோபின் எலக்ட்ரோபோரசிஸ் உங்கள் இருவருக்கும் மரபு ரீதியாக பரவும் தலசீமியா, சிக்கிள் செல் போன்ற கொடிய நோய்கள் இருக்கின்றனவா என்பதை கண்டறிய உதவும். எஸ்டிடி பரிசோதனைகளை புரிந்து உங்கள் இருவருக்கும் உடலுறவு மூலம் பரவும் தொற்றான ஹெச்ஐவி, சிபிலிஸ், ஹெப்படைட்டிஸ் மற்றும் ஹெர்பிஸ் போன்றவை இருக்கிறதா என்பதை அறிந்து கொள்ளுங்கள். இந்த தொற்றுக்கள் பிறக்க போகும் உங்கள் குழந்தையினையும் பாதிக்கும். அந்த பொருத்தம் பார்த்தாச்சு, இந்த பொருத்தம் பார்த்தாச்சு, வரதட்சணையை நல்லா வாங்கியாச்சு என்பதை காட்டிலும் இந்த பரிசோதனைகளை எல்லாம் புரிந்து உங்களையும் உங்கள் வருங்காலத்தையும் காப்பாற்றிக் கொள்ளுங்கள். நன்றி.